அதுதான் நான் தூங்கியே நாளானது, அதுவே எனக்குள்ள மோக மந்திரம்.
நான் தூங்கி நாளானது அதனால் எனக்கு.
மாதம் ஊரெங்கும் வீசும் தர.
எங்க யாருற? யாரு மேல யாருற?
Dance dance dance.
Dance அப்படியே ஏறவங்க. சரி, வந்து விட்டோம். எங்கட யாருமே காணோம். சுத்தி பாருடா, சுத்தி பாரு, சுத்தி பாருடா.
என்ன சுத்தி பார்க்கவா?
ஆமா, இங்கே நிக்கிற பாருடா.
இங்கே நின்று சுத்தி பார்த்துட்டு வரேன்.
சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
அக்கா பார்த்துட்டா.
என்னடா சுத்தி பாத்துட்டியா? பாத்துட்டியா?
ம் ஏங்க இதோ இருக்குது.
சுத்தி பாத்துட்ட. எங்க சுத்தி பார்த்த? என்னது இருக்குது?
ம் சுத்தி பாடுறா நீ.
ஏண்டா சுத்தி பண்ண? இந்த சுத்திய பார்க்க சொன்ன
சுத்தி பாடுறான்னு சொன்னியா? சுத்தி பார்க்க சொன்னியா?
நீ அந்த அரக்கனை சுத்தி பாருடான்னு சொன்ன.
சுத்தி பார்க்க சொன்னியா? சுத்தி பார்க்க சொன்னியா?
சுத்தி தான் பார்க்க சொன்ன.
எங்க அதுல சுத்தி பாருன்னு உந்துது.
அட போடா.
இந்த
என்ன பண்றது எத்தும் பையன்?
உன் ஆயா கிட்ட எடுத்து போய் கொடு.
உன்கிட்ட கேட்டாங்களா?
புளி நசு கேட்டாங்க.
நசுவாங்களா?
புளி மட்டும் நசுக்கு சொல்லு, கொட்டை கிட்டி நசுக்கிட போறாங்க.
அவங்களுக்கு தெரியும் எத்தனை வருஷம் அனுபவம் அவங்களுக்கு.
13 ரூபாய் கிலோ. ஒரு கிலோ நசுக்கு சொல்லு.
தடவே நச்சுக்கிடும்.
நீ தம்பி பாருங்கம்மா, அந்த அரக்கருக்கு எங்க இருக்கான்னு தெரியலையே.
ஆளு எங்க இருக்கிறான் எங்க போறான்னு தெரியலையே.
என்னடா
என்னது அது?
அது தெரியல.
என்னது?
சில சில சில
ஓ, கொரோனாவில் இங்க பெனாத்திக்கு நீ செஞ்சாங்களா?
பெண்ணாத்தினில தூக்க பித்தல வேண்டுதல் வேண்டுதல். வீர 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 வீரபுத்திரன் சில.
பெராத்தினி செஞ்சதா? சிலை செஞ்சாங்களே, தப்பு பண்ணிட்டாங்க.
என்ன பண்ணாங்க?
அதுல அது இந்த சிலை செஞ்சாங்கல்ல, இந்த சிலைக்கு கண்ணுக்கு மூக்குக்கு காதுக்கு வாய்க்கெல்லாம் சந்து வச்சிருப்பாங்கல்ல.
ஆமா, கண்டிப்பா வைப்பாங்க.
எனக்கு என்ன சந்தேகம்னா, இது தோல் மேல ஏறி உக்காந்துக்கின்னு காதுல ஒண்ணுக்கு இருந்தா மூக்கால மூத்திரம் வருதான்னு பார்க்க போறேன்.
ஏறி ஓ காதல விட்டு பார்க்க போற.
என்ன சார் இது சிலை செஞ்சவங்க தப்பு பண்ணிட்டாங்கப்பா.
அதான் என்ன பண்ணாங்க?
இது சிற்பங்கள் செய்யணும் அதிகமா.
ஓ, நிறைய சிற்பங்கள் பார்வைக்கு
அந்த சிற்பங்கள் செய்யறதா தான் இந்த சிலைக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்.
ஒண்டி கட்டியா இருக்குது, எடுபடாதுல்ல.
ஒண்டி கட்டியாகுது. அங்க வரேன், நான் செய்ய போறேன்.
உனக்கு தெரியுமா? சரி சரி.
ஏக்கா
என்னடா?
இங்க வந்து நின்னுங்கண்ணா.
ஆ
ராஜே
இப்படி காட்டு.
சரி சரி.
ஆ காட்டு.
படம் காட்டுதுடா. ஐயோ ஐயோ, குச காட்சியா? சிரிச்சு முகத்தோட காட்டுனா இப்படி காட்டுதா? என்ன பூதைக்கு வேஷம் ஆடுறா.
வேற
அங்க பாருடா எப்படி காட்டுது பாரு.
அழகா சிரிச்சு முகத்தோட இப்படி நில்லு. முகத்துல லேசா சிரி, சிரிப்பு காட்டு.
அடே வா, லேசா லேசா எப்படி
போலீஸ்காரில் இருக்கிற மாதிரியே இருக்கிற மாதிரி நீ.
எப்படி அக்கா லேசா, அக்கா அப்படியே ஸ்மைல்.
ஏண்டா
லேசா புன்னகையா சூப்பரா இருக்குது.
ஐயோ
ஒரு பையன் கொடுத்தாலும் பண்ண மாட்டான் அவங்ககிட்ட. நல்லா தெரிஞ்சவன் தூக்குமான்னு தான் சாவுவான்.
நீ தாண்டா சிரிக்க சொன்ன.
அழகா சிரி. அதே தான். இன்னும் ஒண்ணு குறையுது.
இன்னும் சார் அன்னைக்கு பைத்தியமா?
நீ இங்க வந்து நின்னுங்க. அழகா கை எப்படி காட்டு?
எப்படி காட்டணும்?
அழகா. என்ன இப்படி போய்க்குது?
அது போக போக அதே மாதிரி போயிடும்.
இப்படியே போடுமா இது?
அது வேலை காலையில சாப்பிட்றது அப்படிதான் இருக்கும்.
சரி, அது அம்மா பாப்பா இங்க வா.
என்னய்யா?
வாகரை போடுறா 9 மணி அடேடா என்னடா
இந்த
என்னடா?
இதை வச்சுக்கின முட்டி போட்டுன்னு இப்படி உக்காந்து ஊது.
எனக்கு தெரியாது.
இனிமேல் ஊத கத்துக்கு, அப்பதான் பழைக்க முடியும்.
ஏன்?
அப்படி கார்த்தி மார்கழி மாசம் நாடகங்கள்ல எப்படி பழைக்கிறது? ஊது,
இன்னும் 4 நாள் தாங்கன்னா சரி.
இப்படி உட்காந்து ஊது.
எப்படி?
மகிடி மகிடி.
இப்படியா?
முட்டி போட்டுன்னு ஊது.
வாகரில் வையா
ஏயா, உள்ள போகலையே, வாய் உள்ள போகல.
ஓ வச்சு துரு.
ஊது ஊது.
ஊது ஊது. ஊதும் போது பட்டுன்னு வாயை எடுத்துடாத.
ஏன்?
புத்துல இருந்து பாம்பு படம் எடுக்கும்.
எத்தனை ரீல் எடுக்கும்?
23 எடுக்கும். என் மாவுல மூஞ்சி குழம்பிடும். எத்தனை ரீல் எடுக்குமா? ஊது. அழகா ஊது.
முடியல
முகிலா முகிலா,
கூலர் கூப்பிடுங்க. என்னடா இப்படி வருது?
என்ன நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் அப்படித்தான்.
ஏ நல்லா
இப்படி வச்சுக்கினா இப்படி நில்ல.
ஆ
ஐயோ, உள்ள போவாதே.
பின்ன முயற்சி பண்ணி பாரு, உள்ள தள்ளுற மாதிரி பாரு.
ம்
உள்ள வை, உள்ள இப்படி வை.
எப்படி வைக்கணும்?
தூக்கிட்டு தூக்கிட்டு சொருவ.
ஐயோ, பாவாடை
கைங்கானது
லேசா இப்படி தூக்கி சொரு. இல்ல முகத்தை ஜனத்துக்கிட்ட டிக்கெட் காட்டு இப்படி.
நிக்க மாட்டேங்குதே, நிக்க மாட்டேங்குது.
ஓ ஏன் புடிச்சிக்கின கட்சிதமா குடு.
ஐ இது சரிப்பட்டு வராதுடா.
அப்படியே வச்சுக்க. அப்படியே நில்லு.
அவர் தான் லாய்க்கு அதுக்கு.
இன்னும் ஒண்ணு குறையுது.
என்னதுயா?
இன்னும் ஒண்ணு குறையுது.
இன்னும் என்ன?
அப்படியே வர அப்படியே.
என்னடா பண்ற?
ஓ, வீரபுத்திர சிலையாட்டமே இருக்குதுமா.
என்ன பண்ற?
போக மாட்டேங்குது.
வீரபத்திர சிலை மாதிரி இருக்குதா?
டேய் போலாமா?
ஓ ஆ ஓ, எனக்கு உடம்பு சரியில்லை.
உள்ள போலாமா? டேய் எங்க கேக்குற? வேலை முடிஞ்சிச்சா போலாமான்னு கேக்குற.
நீ போ, நீ போ, நீ முடிச்சுட்டு கிளம்பிட்ட, நீ உனக்கு என்ன வேலை?
என்னடா
நம்ம தேடி வந்த இது கிடையாது, இது சிலை.
சிலையா?
வா, அந்த காட்டுக்கு போ.
சரி வா போலாம்.
என்ன தொங்கி தொங்கி
சிலைன்னு தொங்கி போய் கிடக்குது, தொங்கி போய் கிடக்குது.
அக்கா, வெயில்ல கந்தது இல்ல, என்னது நல்லா தொங்கிடுது, என்னன்னு தெரியல. ஏக்கா, நம்ம தேடி வந்தோமே, அது இவன் தான்.
என்னடா? ஆமா, இவன் தானா?
காட்டுக்கு வேட்டையாட வந்தான்ல, அந்த அசதியில பாறை மேல உக்காந்து என் கண்ணுக்கு சிலையா தெரியுது.
ஆமா. ஓ அப்படியா?
இவன் தூங்குறாங்க, தூங்குறான்.
என்னது தூங்குறா?
தூங்குறன்னு எப்படி எழுப்புறது?
உனக்கு தான் தெரியும், நீ தான் முயற்சி பண்ணணும்.
எப்படி எழுப்புறது? எப்படி எழுப்புறது?
இப்படி செய்யுமா?
எப்படிடா?
அப்படி செஞ்சா நல்லா இருக்காது.
அப்புறம் அத எப்படி?
இப்படி செய்யுமா? இப்படி செஞ்சா முறை வராது.
வேற எப்படி செய்யலாம்?
இப்படி செய்யலாம்.
எப்படி?
உக்கார்.
என்னடா?
உக்காந்து செய்தா இடுப்பு வலி எடுத்துக்கும்.
அப்புறம்
ஐயா
நின்னுங்கன்னு செய்யுமா?
என்னங்க செய்ய போற?
நின்னுங்கன்னு செய்தா கால் வலி எடுத்துக்கும். எம்மா நேரம் செய்யறது? அப்படி செய்யலாம்.
எப்படி?
குளத்துக்கும் பக்கத்தில் கருமதி கோட்டா ஒன்றுக்கு தான், அங்கே போய் செய்யுமா?
உன்னை அவ்வளவுதான், உன்னை நொறுக்கிடும் நொறுக்கி.
இல்லைக்கா, இதெல்லாம் வந்து இருட்டில் செய்யணும், வெளிச்சத்தில் செய்யக்கூடாது.
என்ன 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 செய்ய போறீங்க?
என்ன செய்ய போற?
சித்தப்பா எப்போ என்ன தாத்தா ஏங்க ஹலோ மாம்சா ஹலோ ஓய் உனக்கா? ஏய் அட என்ன அந்த நெக்கில் நான் ஒரு மனுஷன் கூப்பிட போறவா உட்காரு வச்சுக்க. என் மௌன முகத்துல சேருவா ஊத்து எங்க அக்கால ஓழி. யாருக்கிட்ட வச்சிரு நெக்கில இல்ல அகண்டியா? டேய், இந்த மாசம் முடியறதுக்குள்ளுவோம் வாய் நான் குழப்பல பாடுறா. நெக்கில் பண்ற நெக்கில நெக்கில அகண்டியா?
டேய் தம்பி, டேய் டேய்,
அவனை அகந்த பிடிச்சிக்கிற.
ஏண்டா தம்பி, ஏன்டா அடிச்சிட்டு போறான்டா?
ஏய்,
டேய்
அதெல்லாம் அவன் மூணுனா மோன மூக்குல பூரா விட்டுருவான்.
டேய்
அகண்ட பிடிச்சாலும் பட்டான்னு அடிச்சுவான்.
டேய் டேய், ஏன்டா அடிச்சிட்டு போறாரு?
யாருக்கிட்ட வச்சுக்கிற என்னது?
டேய் இப்படி வாடா, ஏன்டா அடிச்சிட்டு போறாரு?
அவன் மூசில இருந்தா அடிப்பான் தெரிஞ்சுதான் தூக்கத்துல கல்ல பேசுறதால. மூசில இருந்தா அடிக்க மாட்டான்னு தெரியாது.
தெரியாதுதான்.
கஞ்சியா முட்டி மூஞ்சி பையன் மீன் குழம்பு தொண்ணு போட்டு தூங்குறான் பாடுறா.
ஆமா, தொடர்ச்சியா மீன் குழம்பா இருக்குது அவருக்கு.
மீன் குழம்பு
என்னடா?
நான் எழுப்புனா ஏந்திருக்க மாட்டான். நீ எழுப்புவ?
நான் எழுப்போண்டா.
உனக்கு எதனா மோசம் வருதா?
எப்படா?
ஆ?
அதனால நான் சொல்ற மாதிரி இங்க வா.
எப்படி?
நான் சொல்ற மாதிரி கத்து.
என்னன்னு?
ஒரு காட்டுக்கு ஒரு ஆள், காட்டுக்கு ஒரு பெண் இருக்கிற ஆண் மனிதன் வர்றது ரொம்ப கடினம்.
ஆமா.
ஆனா ஒரு பெண் எப்படி இங்க வந்து வருவா அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் வருது, புலி வருது, கருவாடு வருது, மிளகாத்தூள் வருது,
ஆமா. என்ன
எல்லாம் எல்லாம் வந்து என்ன பண்ண போகுது?
உட்காந்து குழம்பு வச்சு சாப்பிட்டு பாரு. ஐயோ கரடி வருது, சிங்கம் வருது, புலி வருதுன்னு கத்து கத்து கத்து.
ஓய்!
என்னடா
ஐயோ போச்சு போச்சு.
என்னடா என்னடா?
தர்றா தடியா தர்றா தர்றா தர்றா
ஐயோ
என்னடா இது?
நீ என்ன பொம்மையாச்சே பார்த்தது இல்லையா?
தொடரே நல்லா தடுடா, அங்கே அங்கே
இங்க
தடியா தடியா.
தடு, தடுடா.
நான் தத்து நீ குடிச்ச காட்சி
இந்த கானகத்திலே சிங்கம் சிறுத்தை சென்னாய் கூட்டத்தை கண்டிருக்கிறேன்.
ஆமா,
இது போன்ற
வேற யாரும் இல்ல, எங்க அக்கா.
யாரு?
எங்க அக்கா காசு கீசு இல்ல, சும்மா தான். போ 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 போ.
தம்பி
ஆமா,
தம்பி
ஏய், கிட்ட கிட்ட போவாத, என்ன துணி நாய் ஓடுற மாதிரி ஓடுறா.
என்னடா
இந்த கானகத்திலே இது போன்ற மங்கையை நான் கண்டதே கிடையாது. எப்போது இவளை பார்த்தேனோ அடைந்தால் இந்த பெண்ணை, இந்த மண்ணை வேண்டாம்.
இல்லை என்றால் எங்க அக்கா வேணுமா?
என் அருயிரே, கட்டி கரும்பே, என் கட்டி கரும்பே,
முட்டி எலும்பு
என் சீதா சக்கமே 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 சக்கமே.
அதுதான் நக்க போறிய நக்க போறிய நக்க போறிய. மேற்க முடி மேற்க முடி.
அன்பே, கன்னி தமிழகத்தின் காதலில் உந்தன் கண்ணே
என் கண்ணே நீயும்
என் அன்பே, அடி உன்னை நான் அடைவதற்கு,
அடி உன்னை நான் நடுவதற்கு
அடி உன்னை நான்
அடைவதற்கு
என்ன தவம் செய்தேனோ?
செய்தேனோ. ஆ ஆ
அன்பே, இவள் அண்ணன் நடையழகு பின்னல் சடையழகும் பார்த்தா எப்படி தெரிகிறது? நீ சின்ன நடை நடந்து
பொம்னேட்டி மாரி நடக்கிறோம், பூதைக்கு மாரி நடக்கிறாளா?
வேற எப்படி நடக்கணும்?
எப்படி போகுது பச்சா?
அது என்ன நெக்கில் பண்ண பைத்தியக்கார லூசு மென்டல் நினைச்சுக்கிறீங்களே நீங்க.
என்னடா எனக்கு தெரியலையே
பொம்னேட்டி நடக்க தெரியாது உங்களுக்கு?
எப்படி எப்படி வந்து ஓடுது அது?
நடக்க தெரியலன்னா கேட்கணும்.
எப்படி நடக்கணும்.
பொம்னேட்டி ஏரி வேலைக்கு போறவங்களாட்டம் ஓடுற, நான் 100 நாள் வேலைக்கு ஏழைக்கு போயா?
ஏரி வேலைக்கு போறவங்க ஐயோ அப்பா, முதலாச்சும் ஏரி வேலைக்கு 8:45 9 மணிக்கு வர சொன்னாங்க.
டேய் யாரவன்? ஆமா,
இப்ப 5 மணிக்கு 6 மணிக்கெல்லாம் போட்டோ எடுக்கணும்.
போட்டோ எடுப்பாங்களா?
போட்டு போவா, எடுத்து போவா. போட்டோ எடுக்கிறது 5:30 மணிக்கெல்லாம் கிளம்பிடுறாள் என் பொண்டாட்டி.
இப்ப நிறுத்திட்டாங்க, கொடுக்கறது இல்லையா?
அதையும் நிறுத்திட்டு இருக்கிறாங்க. என் பொண்டாட்டி இன்னைக்கும் போய் எடுக்கிறாளா போட்டா? எங்க ஊர்ல என்னது
உன் பொண்டாட்டி செய்யறாளா? தனியா செய்யறான்னு நினைக்கிறேன்.
இந்நேரம் 5:30 மணிக்கெல்லாம் கிளம்பி ஓடுறா. பஸ் தண்ணி தள்ள ஊத்திக்கின்னு குளிச்சுட்டு பவுடர் அடிச்சுக்கின்னு பொட்டு வச்சுக்கின்னு பட்டு சேலை கட்டி போறான். ஏய் அதால போட்டோ எடுக்கிறாங்க வாடின்றா. குற்ற கட்சி ராத்திரில போட்ட பாய் எடுக்க மாட்றான்.
அப்ப நீ எதுக்கு இருக்கிற?
ஏரி வேலைக்கு போறவாட்ட போற. ஏரி வேலைக்கு உன் பொண்டாட்டி அனுப்பிட்டு போற.
இன்னும் அட்டை போடலான்னு இருக்கிறேன்.
ஐ போட்டு கட்டுற போற ஜென்ம குன்னிடும் பொம்னேட்டிகளுக்கு மோசமான வேலை, கை காலெல்லாம் தோண்டுடும்.
ஏன்னா எலெக்ஷன் ரிசல்ட் வந்தா வேலை கொடுப்பாங்கடா, அதுக்குள்ள போட்டு வச்சிடறான். என்ன சொல்ற?
ஏரி வேலைலாம் பொம்னேட்டி கொடுத்தாலும் கொடுத்தாங்க இந்த கவர்மெண்ட்ல. பாவண்டா எப்பா பார்த்தீங்கன்னா இந்த வெயில்ல அப்படியே 9 மணி கட்டப்பாறை எடுத்து போய் நடுறாங்களே.
ஆமா ஆமா, மாங்கு மாங்கு மாஞ்சிருப்பாங்களா?
இன்னும் அது 4 மணி வரையும் அந்த கட்டப்பாறை அடியா எடுத்தா இருக்குது.
மம்டியால வாரி போடுவாங்கடா.
மம்பி தூக்கி போய் கட்டப்பாறை போட்டுருவாங்க.
அப்ப பாண்டா அள்ளி கொட்டுவாங்க, தண்ணி பாட்டில் எடுத்து போவாங்களா?
தலைமாட்டில் வச்சு படுத்துக்குவாங்க. அது ஏன் அந்த தூக்கம் தெரியல? நேற்று ஒரு மணல் குளிச்சு படுத்துட்டு ஊர் நாய் வேற பேசுவாங்க பொம்னேட்டிவா.
என்னண்ணே?
ஐயோ அது ஏன் கேட்குற, 4-5 பொம்னேட்டி ஒன்றா குடிக்கணும்.
ஆ
இவளை அவன் வச்சிருந்தான், அவனை இவன் வச்சிருந்தான், இவனை அவன் வச்சிருந்தான், அவனை வச்சிருந்தான், இவனை வச்சிருந்தான் இவன் சொல்லுவான்.
சரி,
ஆனா இந்த குர்ச காட்சி அவனை வச்சுக்கிறேன்னு சொல்ல மாட்டான். ஏரி வேலைக்கு போராட்ட போற தெரியல கேட்கணும்.
ஊருக்கு
எனக்கு தெரியலடா.
ஹலோ குஞ்சிதமணி, பெண்கள் எல்லாம்
என்ன ஒரு நாளைக்கு ஒரு பேர்
ஐயோ இந்த பெண்கள் எல்லாம் ஆண்களை கண்ட ஒரு நாளும் நடப்பாங்களா? அண்ணன் நடை.
ஆமா, என்ன கேட்டா
அந்த அபிநயம் எங்க அக்காவுக்கு தெரியல. முந்தானத்து உங்க ஊர் தாயந்தோப்பெல்லாம் அந்த அந்த நீ நான் தான் பார்த்தேன்.
அபிநயம்.
பேசாத பொட்ட வேஷமே ஆடலாம்டா நீ.
நீ சின்ன நடை நடந்து, நீ சின்ன
நடந்து
நீ செல்வியால் உன் ரத்தினத்தை உன்னை நான் அடை வளர்க்கேன் வாழ்வில் என்ன
என்ன தவம் செய்தேனோ பெண்ணே.
அன்பே நான் மலர் கொடுத்தேன்,
உக்காலுக்கு புள்ள கொடுத்தேன்.
வா அம்மா, வேகமா வா.
இந்த பாட்டே எனக்கு தேவையில்லை.
வேற பாட்டு பாடு.
அன்பே ரெண்டு கிண்ணம் சந்தன கிண்ணம்.
உங்க அக்காக்கு அலுமினிய.
அன்பே மதுரை மறிக்கொழுந்தே மணலூர் மல்லிகையே.
மதுரை மறி கொழுந்தே மணலூர் மல்லிகையே மனசு மயங்குதடி.
அடிக்கிற அடிக்கிற ஆட மோத்தாலி உங்க அம்மாலி மாறி அடிவோம். ஏய் என்னடா காலெல்லாம் விட்டு ஆட்டுறான்? என்னடா ஏய் என்ன உன் பொண்டாட்டி எப்படி உங்ககிட்ட கொடுத்தன பண்றா?
அன்பே
மார்கழி மோடி கம்மியாட்டியா?
ஐயோ மாமா, மாமா
ஐயோ பொம்னிட்டி நினச்சிக்கணும். மாமா மாமா.
என்னதா? ஐயோ நீ மாமான்னே ஒன்னே எனக்கு அப்படியே சில்லுன்னுது.
ஏன் நீ சொல்லு எடுத்துக்கிச்சா?
அன்பே, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
மாமா மாமா,
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
இதுக்கு எலும்பு வலிக்குதுடா.
அன்பே, நீ ஓடி வர வேண்டும்.
ஓ, ஓடி வந்து என்ன பண்ணோம்?
உன் முகத்தை கொண்டு வந்து என் முகத்திலே வைத்து,
எந்த வய கொண்டாந்து எந்த வயல்ற வைக்கிறது?
வாயை கொண்டு வந்து என் வாயிலே வைத்து, நாக்கை வைத்து ஒரு சுலா சுலா வேண்டும்.
செருப்பால அடி. முண்டி மக்க ஆள் எடுக்க வாசனை வருதுடா. வாயி மாமா, ஏ லேசா உன் முகத்தை காட்டு.
எது?
இருக்காடா வலிக்குதுடா.
ஆ, முத்தம் முத்தம்.
காட்டு லேசா. ஏய், தடவி பார்த்தியாங்கன்னா மோடு பல்லாகப்பட்டுதான்.
நீ ஏன் எதிர்க்க வர?
மஞ்ச பூசண முகம், மயிர் மனுஷ முகம் தெரியுதுல.
எதிர் வந்த மாறுகிற பாரு. மருத மறி கொழுந்தே மணலூர் மல்லிகையே,
மனசு மயங்கும்படி மயக்குதடி மச்சானே. மயங்கி நான் நிற்கவில்லை, மயக்கமும் வந்ததில்ல, போகாத கோவிலும் இல்ல, வேண்டாத சாமியும் இல்ல. நீ வருவேன் ஒரு நாள் என ஒய்யாரமா காத்திருப்பேன். எனக்கேற்ற மனைவி நீ என எண்ணி எண்ணி வாழ்ந்திருப்பேன்.
மருத மறி கொழுந்தே மணலூர் மல்லிகை.
கத்தனன்னு வச்சுக்க, உன் இடி மேலே குத்துவான்.
டேய், உர்றாடா உர்றா.
என்ன என்னது உர்றா?
கைய எடுத்துட்டு வந்து
என்ன என்ன விட்டான்?
உர்றா. கைய எடுத்துட்டு வந்து உர்றாடா.
எங்க விட்டான்?
ஒப்பில்லை.
பிள்ளை.
ஆமா.
டேய் டேய், துணிமதி கேட்ட சோற்று ஈனமான சூடு சோறுனுக்குது அவனுக்கு.
கேட்டா கோச்சிக்கிறான்.
தலை எழுத்து கேட்டா மூக்குல எகுது கோவம் போட்டு போட்டுன்னு அடிச்சிடறான். அது என்ன பழக்கம்? எங்க கத்துக்கணும் நீ? அது எங்க கத்துக்கணும்? என்ன பழக்கம் அது? தொப்புல போய் கையை விடுறியா? எவ்வளவு இடம் கிடக்குது, அங்க போய் விடாண்டா.
அன்பே,
கொத்து கொத்தா முத்து இருக்கு. இது கத்தாழ கரும்பு வேலையும் கரிச காட்டு மண்ணு சாரெடுத்து நீ குடிக்க எடுத்துக உன்னா.
அது பத்து வட்டி பறித்த போல ஓடோடி வந்து.